அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த தலைப்பு ஆல்ரெடி நம்ம பார்த்த அதே தலைப்பு தான். கவனமுடன் பொருத்தம் பார்க்க வேண்டிய நட்சத்திர வரிசையில் இரண்டாவது நட்சத்திரமான பரணியை பத்தி இன்னைக்கு பேச போறோம். ஆல்ரெடி முதல் நட்சத்திரமான மூலத்தை பத்தி நம்ம பேசிட்டோம். இது இரண்டாவது நட்சத்திரம். இந்த இரண்டாவது நட்சத்திரமான பரணி மேச வீட்டுல, அதாவது செவ்வாயுடைய வீட்டுல இந்த பரணி நட்சத்திரம் இருக்கு. ஜோதிடத்தை பத்தி தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தில் ஆளுமை இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தை இணைந்திருந்தால் கண்டிப்பா அது தாரதோஷத்தை நோக்கி நகர்த்தும் அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்கிற ஒரு விதி. அதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருந்தாலும் பாலபாடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தை இணைந்திருந்தால் கண்டிப்பா அவர்கள் காலத்துல தோஷம் சொல்லக்கூடிய திருமண சம்பந்தப்பட்ட அந்த தோஷத்துக்குள்ள அவங்க இருக்கிறாங்கிறதான் உண்மை. அப்படியாப்பட்ட ஒரு இணைவு ராசி நட்சத்திரத்துக்குள்ள வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு இந்த திருமண பொருத்தத்தை சிறப்பா பார்த்து வைக்க வேண்டியது முக்கியம். இந்த சிறப்புங்கிற விஷயத்துல நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு நீங்க முடிவு பண்ணிடவே கூடாது. ஒரு ஆண் ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம் இருக்கு அப்படின்னா, அது பரணி நட்சத்திரம் ஆணா இருந்தாலும் சரி, பெண் பரணி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இரண்டு பேரோட ஜாதகத்தையும் வைத்து கட்டங்கள் அடிப்படையில அந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு எப்படி இருக்குது, ஏழாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய கலஸ்தராசானாதிபதி எப்படி இருக்கிறார், இரண்டாம் இடம் அதிபதினு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறார், சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்து அதிபதி, இப்படி சில அடிப்படையான விஷயங்களை பார்த்து மட்டும்தான் அந்த இணைவை நம்ம சாத்தியப்படுத்த முடியும், சாத்தியப்படுத்தணும். இப்ப சமீப காலத்துல இப்ப ஏழரை சனி வேற பரணிக்கு, அதாவது மேஷ ராசிக்கு ஆரம்பிச்சிருச்சு. கடந்த மார்ச் மாதத்திலிருந்து ஏழரை சனி போயிட்டு இருக்கு. அப்ப நிறைய வீட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா சுபவரயம் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா திருமணங்கிறது சுபவரயம் தானே. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல்ல உங்க பெண்ணுக்கோ அல்லது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆணுக்கோ நீங்க வந்து பரணி நட்சத்திரமா இருந்து நீங்க வரன் பாக்குறீங்கன்னா, அல்லது உங்க வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனோ மருமகளோ பரணி நட்சத்திரமா இருக்கிறாங்கிற பட்சத்துல அவங்களுடைய ஜாதகத்தை வாங்கி நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து திருமணம் செய்யாம என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இந்த ரெண்டு பேருடைய ஜாதக கட்டங்களை ராசி கட்டங்கள் எப்படி இணைஞ்சிருக்குது, இவங்களுக்கு பகையா இருக்கிறவங்க அவங்களுக்கு நட்பா இருக்காங்களா, ரெண்டு பேருக்குமே நட்பா இருக்கிறாங்களா அப்படிங்கறது விவரமா பார்த்து தான் முடிவு பண்ணணும். இப்ப நம்ம இந்த திருமண பந்தம், அந்த திருமண பந்தம் உருவாக்கும் போது ஜாதக பொருத்தம் இல்லைங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, சில குடும்பங்கள்ல நம்ம கோயில்ல பூ கேட்டு பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. நான் தவறுன்னு நான் சொல்ல வரல. இந்த பரணி நட்சத்திரம் இன்வால்வ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கண்டிப்பா அதை வந்து தவிர்த்துக்கணும். ஏன்னா போய் பூ கேட்டு அது ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணா அது நல்லா இருக்காது. அதுக்கு முன்னாடியே வந்து கட்டங்கள் அடிப்படையில நீங்க அதை சரியா செஞ்சுக்கணும். நம்ம நிறைய வீடியோக்களை சொன்னது மாதிரி ஒரு திருமணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மனம் இணைவது மட்டும் கிடையாது, ரெண்டு சமுதாயம் இணையிறது, ரெண்டு குடும்பம் இணையுது. அவங்க நல்லா இருந்தா இருக்கும் பட்சத்தில் நிறைய சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு திருமணத்துலதான் இன்னொரு திருமணம் முடிவு செய்யப்படுதுன்னு நான் நம்புறேன். ஒரு திருமணம் ஜோரா நடந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு வயது பெண்ணோ ஒரு வயசு பையனோ வராங்க அப்படின்னு சொன்னா அவங்க தகப்பனார் என்ன பண்ணுவாங்க, என்ன மாப்பிள்ளை என்ன பண்றாரு, உன் பையன் உன் பொண்ணு என்னம்மா பண்றா, அப்படி எப்பமா பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி பேசி அந்த திருமணத்துக்கான முதல் படி ஒரு திருமணத்துல நடக்க ஆரம்பிக்குது. அதனாலதான் நான் முன்னோர்கள் திருமண பத்திரிகை அடிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா திருவளர்ச்செல்வன் திருவளர்ச்செல்வின்னு போடுவாங்க. இந்த திருவளர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னொரு பொண்ணோ பையனோ என் வீட்டுல இருக்கிறாங்க திருமணத்துக்கு அப்படிங்கிறது. திருநிறை செல்வின்னு போட்டாங்கன்னா அதுதான் அந்த வீட்டுல நடக்கக்கூடிய திருமணமா, திருமணத்துக்கு தயாராகக்கூடிய கடைசி பெண். அதுக்கு பிறகு வந்து திருமணத்துக்கு அவங்க வீட்டுல பெண்கள் இல்லைன்னு அர்த்தம். அப்படியாப்பட்ட ஒரு திருமண பந்தம் இணைக்கும் போது இந்த ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக அவசியம் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு. மொத்தம் நான் 9 நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன். 27 நட்சத்திரங்கள்ல 9 நட்சத்திரத்துக்கு கண்டிப்பா பொருத்தம் பார்த்து தான் பண்ணணும் அப்படின்னு. அதை இன்னைக்கு நம்ம பார்த்தது இரண்டாவது நட்சத்திரம். இன்னும் 7 நட்சத்திரங்கள் இருக்குது. அப்ப இந்த பரணி நட்சத்திரத்தை பத்தி பேசும்போது எதனால இவங்களுக்கு சரியா பண்ணி வைக்கணும்னா, செவ்வாய் ஏற்கனவே கோவப்படக்கூடிய ஒரு வீடு, ரொம்ப துரிதமா செயல்படக்கூடிய வீடு. இந்த பரணி வந்து தரணி ஆளுன்னு சொல்லுவாங்க. அப்ப எதுலுமே நான் முதன்மையா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு பரணி நட்சத்திரத்தை போய் நீங்க சனியோடைய ராசியில் இருக்கக்கூடிய ஏதாவது நட்சத்திரம் நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கும்ப ராசியோ ஒரு மகர ராசியோ அல்லது புதனுடைய ராசியான மிதுனமோ கன்னியோ அந்த மாதிரி அமைச்சு வைக்கும் போது கண்டிப்பா ஏதாவது சிக்கல் ஏற்படும் குடும்ப வாழ்க்கையில. அதாவது இந்த பரணிக்கு வந்து அதிகப்படியான கோபம் வரும். இந்த கோபம் வர்றதுனாலே வந்து பாத்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர், டயபெட்டிக்லாம் சிறு வயதிலே வர ஆரம்பிச்சிடும். முடி கொட்டுற பிரச்சனைகள் வந்துடும் ஆரம்பத்திலே. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பரணி நட்சத்திரக்காரன் கண்டிப்பா நீங்க ஆமான ஆளு ஆமோதிப்பீங்க இந்த விஷயத்த. ஏன்னா அந்த கோபத்தை தன் கண்ட்ரோல்ல வைக்க முடியாத ராசிகள்ல நட்சத்திரங்கள்ல அந்த பரணி கண்டிப்பா வருது. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இப்ப கிருத்திகை நட்சத்திரமும் இதுல மேசத்திலையும் வரும், ரிஷபத்திலையும் வரும். கிருத்திகை கூட வந்து பாத்தீங்கன்னா சம்மவில் மேனேஜுங்கிற மாதிரி இருக்கும். ஆனா பரணி வந்து பாத்தீங்கன்னா இந்த துணையோட மல்லுக்கு நிற்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா தான் இருக்கும், சரியா அமையாத பட்சத்துல. அப்ப எதுக்கெடுத்தாலும் விதண்டாவாதம். முக்கியமா அந்த பயணங்கள்ல பயங்கரமா ஃபைட் பண்ணிப்பாங்க. ஒரு இடத்துக்கு சந்தோஷமா போயிட்டு வரலாம், ஒரு கோயிலுக்கு போகலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகலாம்னா அந்த கிளம்பும் போது இருக்கக்கூடிய அந்த பீஸ்னஸ் ரீச் ஆகும்போது இருக்காது. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த பயணங்கள்ல வந்து கொஞ்சம் முரண்படக்கூடியது, சுக்கிரன் வந்து பயணத்தை விரும்பக்கூடியது. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல சந்திக்கும் போது நீங்க சரியில்லாத இணைவோட இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வருமுன் காப்பாதானே ஜோதிடம். நான் நிறைய விடிகள் அது சொல்லியிருக்கிறேன். அப்ப உங்க வீட்டில் ஆணோ பெண்ணோ பரணி நட்சத்திரமா இருக்கும் பட்சத்தில், அல்லது உங்கள் வரன் பார்க்கக்கூடிய வீட்டுல பரணி நட்சத்திரம் நீங்க இருக்கிறீங்கிற பட்சத்துல நீங்க ஜாதக கட்டங்களை தீர ஆலோசிச்சு நல்லா செக் பண்ணி அதுக்கப்புறம் திருமணம் பண்ணி வைங்க. அவங்க வாழ்க்கை மிக சிறப்பா இருக்கணும்னு எல்லா வல்ல முருகனை நானும் வேண்டிக்கிறேன். மீண்டும் இதே தலைப்பில் அடுத்தடுத்த நட்சத்திரங்களை நம்ம பார்க்க போறோம். மீண்டும் இதே தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.